Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to my channel Kifa Vlogs. வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா chicken nuggets. இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு ஆஃப் கேஜி போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கிறணும். இப்போ கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி இலை இதையும் இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு க்ரீன் சில்லி காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. இதோட நாலு பல் பூண்டு அதையும் இதோட சேர்த்துக்கிறணும். ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு டீஸ்பூன் ஆரிகானோ இதையும் இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு table spoon red chilli sauce அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ப்ரெட் ஸ்லைஸையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். கையில் உருட்டினா அது உருளணும். இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கோங்க. நகட் ஷேப்புக்கு நல்லா உருட்டணும். உங்களுக்கு என்ன ஷேப்பு வேணுமோ அந்த ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு முட்டையை கொட்டி ஊற்றிக்கோங்க. இதோட ஒரு டீஸ்பூன் பெப்பர் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணணும். நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ chicken nuggets வந்து கோட் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரேயில் bread crumbs, white bread crumbs எடுத்துக்கோங்க. அதோட ஒரு டீஸ்பூன் பெப்பர் தூள், ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், அதுக்கு கொஞ்சமாக உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கன் நக்கட்ஸை எக்கில் வந்து டிப் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸில் வந்து கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி கூட வைக்கலாம். ஃப்ரீசரில் ஒன் வீக் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். எப் தேவைக்கு நம்ம வந்து அப்பப்போ எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ நம்ம சிக்கன் நக்கட்ஸை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆனோடனே பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணுங்கள். நக்கட்ஸ் பொரிக்க சொல்ல மீடியம் ஃப்ளேமுக்கு சுருக்கி வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் உள்ளக்க வந்து நக்கட்ஸ் வந்து உள்ளக்க நல்லா வெந்து வரும். இல்லைன்னா கருகிரும். ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து ஃப்ரை பண்ண சொல்ல கருகிரும்.
இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கோல்டன் கலரில் வரணும். நக்கட்ஸ் chicken nuggets ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மேலே நல்ல கிறிஸ்பியாக, உள்ளக்க நல்ல ஜூஸியாக சூப்பராக இருக்கும். நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள கிட்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அவங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.